சத்தியமாக இந்த படத்தில் இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ட்டு கண்டிப்பாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. பயங்கரமான சர்ப்ரைஸுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் நம்ம பிரதீப் ரங்கநாதன் நடிச்சிருக்கிற லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி திரைப்படத்தோட டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த திரைப்படத்தோட கதைக்களம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுல லவ் எப்படி இருக்க போகுது, தமிழ்நாடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக காட்டியிருக்காங்க. ராஜீவ்காந்தி மருத்துவமனை அப்போ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும், மிஷன் இம்பாசிபிள் ஃபோர்டீனில் யார் நடிக்க போறா அப்படிங்கிறதையும், தலைவர் ஒன் எயிட்டி நைன் திரைப்படத்தோட அப்டேட், இந்த மாதிரி நிறைய சம்பவங்களை உள்ள வச்சிருக்காங்க. இந்த டீசரை பார்க்கும்போதே தெரியுது இந்த திரைப்படத்தோட ப்ரொடக்ஷன் வேல்யூ கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் போல. விஎஃப்எக்ஸ் ரொம்ப அதிகமாகவே யூஸ் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பது இப்படியெல்லாம் இருக்குமான்னு தெரில, ஆனால் இப்படியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லாவே இந்த வேர்ல்டை கிரியேட் பண்ணியிருக்காரு விக்னேஷ் சிவன். இது ஒரு சைஃபை மூவியாக தான் டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. Friend, boy friend relationship, situationship, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து காலப்போக்கில் இந்த காதல் அப்படிங்கிறதே அழிஞ்சு போகிற நிலைமையில தான் இருக்குது. இப்போவே நிறைய பேர்த்துக்கு பார்த்தா காதல் வர்றதில்ல. ஆனால் ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அந்த மாதிரி காலகட்டத்தில் ஒருத்தருக்கு பார்த்தோன்னே காதல் வருது, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதா இந்த திரைப்படத்தோட கதைக்களமாக இருக்கும் போல. ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்தியா மட்டும் இல்லாமல் உலக அளவில் தொழில்நுட்ப வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத விக்னேஷ் சிவன் ஓரளவுக்கு திங்க் பண்ணி இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்காப்புல. ஓவராலாக சொல்ல போனால் இந்த ட்ரெய்லரில் பார்க்குற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு புதுசாக தாங்க இருக்கும். இதை தாண்டி பழைய விஷயம் ஒன்று இருக்குது, அதுவும் எனக்கு பிடிச்ச விஷயமும் அமைஞ்சது. இந்த பாட்டை எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, கிட்டத்தட்ட நான் காலேஜ் படிக்கும்போது அனிருத் அவர்கள் பாடிய இந்த பாடல் ரிலீஸ் ஆகுது. இது எந்த படத்தோட பாடலும் இல்லை, அனிருத் பாடிய ஒரு பாடலாக ரிலீஸ் ஆச்சு, எனக்கென யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போவே நல்லா ரிங் டோன் வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தேன். இப்போ இந்த திரைப்படத்தில் இந்த பாட்டை மறுபடியும் கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன். தேட்டரில் பார்க்கறதுக்கு நானும் ஆர்வமாக இருக்கேன். எஸ் ஜே சூர்யா அந்த திரைப்படத்தில் வில்லனா பண்ணியிருப்பார் போல இருக்கு. இந்த பார்த்தோன்னே லவ், பியூரான லவ் அப்படிங்கிறதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர். அதே மாதிரி இந்த ட்ரெய்லரில் வர்ற ரோபோக்கு அனிருத் தான் வாய்ஸ் கொடுத்துருக்காரு. ஓவராலாக இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப புதுசான ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணியிருப்பார் போல விக்னேஷ் சிவன். கண்டிப்பாக இந்த டீசர் பார்க்கும்போது எக்ஸைட்மெண்ட் வேற லெவலில் தான் இருக்குது. நீங்கள் இந்த டீசர் பார்த்துட்டீங்களா? டீசர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம காமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஃபைனல் டச்சில் எனக்கென யாரும் இல்லையே அப்படின்னு வந்தோடனேவே எத்தனை பேருக்கு ஒரு மாதிரியான கூஸ் பம்ப்ஸ் வந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news, cricket news, general news எல்லாம் தெரிஞ்சிருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா ஃபாலோ பண்ணிக்கோங்க.